ம் சூப்பரா இருக்குல்ல?
நம்ம தஞ்சாவூர் பெரிய கோவில் எங்க ஊரோட ஒரு பெரிய அடையாளம்னே சொல்லலாம்.
அடையாளம். தஞ்சாவூர்னாலே பெரிய கோயில் தான்.
நம்மளோட ஹிஸ்டாரிக்கெல்லாம் நம்ம தான் காப்பாற்றணும்.
ம்.
இங்க பாருங்க, ஒரு மனுஷன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இப்படி கட்டியிருக்காரு.
இங்க இருந்து பார்க்க சின்னதா தெரியுது, ஆனா மேல வந்து ஒரு லாரியே போயிட்டு சுத்தி வரலாம் அந்த அளவுக்கு.
ஆமா, பட் எங்களுக்கே தோணுச்சு நம்ம ஊர்ல இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் இருக்கு, பட் ஃபர்ஸ்ட் நம்ம அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்து மக்களுக்கு வந்து சொல்லுவோம்.
ம்.
எவ்வளோ பேர் இன்னும் பெரிய கோயிலை பார்க்காமலாம் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து பார்க்கட்டும். பார்க்க பார்க்க தான் நம்ம கோயில் வந்து வெளியில தெரியும். இன்னொன்று வந்து இன்னைய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து உலக அதிசயத்தில் இதுக்கு இன்னொரு இடம் கிடைக்கல. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது இந்த வியூவை வந்து நேரில் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. நம்ம எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம், எந்த நாட்டு வேணாலும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆனால் நம்ம நாட்டை நம்ம பார்க்கலன்னா எப்படி? Welcome back to our hangover stories. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு vlog எடுக்கலாம்னு வந்தோம்.
தஞ்சாவூர்லயே ரொம்ப முக்கியமான, தஞ்சாவூர் மட்டும் இல்ல இந்தியாவிலே ரொம்ப ஹிஸ்டாரிக்கல் பிளேஸான தஞ்சாவூர் பெரிய கோயில் வந்திருக்கோம். வாங்க போவோம்.
ஆமாம், இதோட ஹிஸ்ட்ரி என்ன எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ உள்ளர போகிறதுக்கு முன்னாடி வெளியிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொல்லியல் துறை வந்து போட்டிருக்காங்க. அதுலேயே வந்து இந்த கோவிலோட உண்மையான பேர் வந்து பெருவுடையார் கோவில். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுல வந்து செங்கல்லும் சுண்ணாம்பால மட்டுமே கட்டியிருக்காங்க. நம்ம இன்னும் நிறையா தெரிஞ்சுக்கலாம் அந்த கோயிலை பற்றி.
மட்டும் இல்ல, இது வந்து யுனெஸ்கோவோட வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்லயும் இது வந்து இருக்கு.
ஆ
பாருங்க, அப்பவே வந்து இவ்வளவு பெரிய வண்டி இன்னொரு வண்டி சேர்ந்து போலாம் போல இருக்கு. அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அது ஆயிரம் வருஷம்னு சொல்றாங்க, ஆயிரம் வருஷத்துக்கு மேலதான் ஆயிடுச்சு.
உள்ளார வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு திரும்பினீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம்.
கிளார்க் ரூமும் ஷூ செருப்பு எது போட்டாலும் அந்த அங்க வந்து லாக்கர்ல வச்சுட்டு வந்துருவாங்க.
ஸோ இந்த பெருவுடையார் கோவிலோட நாங்கள் ஏன் இன்னைக்கு இந்த விளாகை எடுக்கிறோம் அப்படின்னா வந்து ஒரு ஸ்பெஷல் டே வந்து சீக்கிரத்தில் வரப்போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சதய விழா அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து வருஷம் வருஷம் வந்து கொண்டாடுவாங்க. இது வந்து தஞ்சாவூர் மக்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஆயிரத்தி நாற்பதாவது சதய திருவிழா வந்து இப்போ நடக்க போகுது. அதுக்கு வந்து கொடியும் ஏற்றிட்டாங்க.
ஆக்சுவலா இது ஏன் வந்து பெரிய கோயில் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது பேர் வந்து பெருவுடையார் கோயில் இல்ல பிரகதீஸ்வரர் டெம்பிள்னு சொல்லுவாங்க. இதை ஏன் பெரிய கோயில்னு சொல்றாங்கன்னா, அந்த கோபுரம் இருக்கு பத்தியா, ஆயிரம் வருஷம் முன்னாடி கட்டியிருக்காங்கல்ல, அப்ப பண்ணதுல இதுதான் பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் அப்போ.
ம் ம் ஓகே. அப்போ ம்
அதனால அப் அதுவும் இல்லாம இது வந்து எந்த சிமெண்ட் எதுவுமே இல்லை இல்ல, இது வெறும் அந்த லைம் ஸ்டோன் சுண்ணாம்பு கல் இதை வச்சு கட்டினதில்ல, மேல வந்து பாறை.
ஆ செங்கல் சுண்ணாம்பு மட்டும் தான் வச்சு கட்டியிருக்காங்க.
அதனாலதான் இது வந்து ரொம்ப பெரும் ஃபேமஸான ஒரு விஷயம்.
அந்த மேல உள்ளதெல்லாம் ஒரே ஸ்டோனா அந்த கோபுரம்லாம்.
ஆ, அந்த மேலே இருக்கிற அந்த கோபுரத்துக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கல். அந்த கல்லை வந்து எப்படி மேலே ஏற்றுனாங்கிறதே இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
அதுவும் அதோட வெயிட்.
எண்பது டன்னு.
ம்.
அது அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிரேனோ ஜேசிபி இது மிஷின்ஸ் வந்து எதுவுமே கிடையாது.
ம். ஆமா.
ஸோ வந்து வெறும் யானை குதிரை மனுஷங்களை வச்சு தான் வந்து அதை இவ்வளோ ஹைட்டுக்கு கொண்டு போயிருக்காங்க.
ம்.
இன்னொன்று வந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் இருக்குல்ல கலசம், அதோட நிழல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்குள்ளே விழுகவே விழுகாது.
ஆமா. அதான் ஆமா. அந்த கோபுரம் வந்து கோபுரத்தோட நிழல் எ- எந்த பக்கம் வெயில் அடிச்சாலும் கீழே விழுகாது, அது மேலேயே தான் விழும்.
ம் வயல விழுகாது. ஆமாம், அந்த கோவிலோட இது மட்டும்தான் வந்து விழுகுமோ ஒழிய கோபுரத்தோட நிழல் வந்து விழுகாது. அந்த மாதிரி பெரிய கோயில் ரொம்ப ஃபேமஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நந்தி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ பதினஞ்சு அடி ஹைட்டாவது இருக்கும். இன்னொன்று வந்து தெரிஞ்சுக்கோங்க, இந்த கோவிலில் என்னதான் வந்து ஒர்க்லாம் வந்து புதுசாக பண்ணாலுமே அந்த காலத்தில் யூஸ் பண்ண அந்த அதே கல்லை தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த கல்லோட சைஸை வந்து பாருங்க.
இருக்குன்னா ஏதாவது சின்ன டேமேஜோ ஏதோ ஒன்று ஆணுச்சுன்னா இதை வச்சு அதை வந்து சரி பண்ணுவாங்க.
ம் ஆமாம், அந்த மாதிரி வந்து பெயிண்டிங்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கே நீங்கள் வந்து எப்போ பெரிய கோயிலை நீங்கள் எதில் பார்த்தாலுமே வந்து கலர்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற கோவில் மாதிரிலாம் வந்து ஒயிட்டோ இல்லை கலரோ அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க.
அதுக்காக யூஸ் பண்றது. ம்.
அதுக்கு காரணம் என்னென்னா இங் இங்கே அடிச்சிருக்கிற அந்த ஆரஞ்சு கலருங்கிறது வந்து பெயிண்ட் கிடையாது, அது வந்து ஒரு ரசாயனம், கெமிக்கல்.
ம். ம்.
ஸோ அந்த கெமிக்கல் என்ன ஆகும்னா வந்து வெயில் மழை எல்லாத்தையும் தாண்டி இதை இன்னும் வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு கொண்டு போகணும், அடுத்தடுத்த தலைமுறையும் வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கவர்மெண்ட் வந்து இதை பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி பழசு மாதிரியே தெரியும். ஆனால் வந்து ஆ அவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஆனா அது வந்து அதை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக அவங்க பண்ற விஷயம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா கோவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து எழுதியிருப்பாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு சில இடத்துல நம்ம படித்தா புரியும், ஒரு சில இடத்துல நமக்கு அது புரியாது.
ஒரு சில வார்த்தைகள் நமக்கு
ஆனால் இதை நம்ம ஃபுல்லாக படித்தோம் அப்படின்னா இந்த கோயில் எப்படி கட்டினது, யார் யாரெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க, அவங்களோட தலைமுறைகள், அவங்க அந்த கட்டினப்ப அவங்களோட வயது என்ன, எத்தனை பேர் இறந்தாங்க, நிறைய இருக்கு இங்கே.
ம். யார் யார். ம்.
அதெல்லாம் வந்து எனக்கு என்னன்னு தெரியல. இங்கே கட்டினவங்களுக்காக வந்து ஏதோ ராஜராஜ சோழன் வந்து நிறையா வந்து அன்பளிப்புலாம் வந்து கொடுத்துருக்கதாகவும் நான் கேள்விப்பட்டேன்.
ஏன் அன்பளிப்பு.
பட் அதெல்லாம் உண்மையான தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். இங்க மேல இருக்குல்ல கலசம், அந்த கலசம் இப்பதான் ரீசெண்டா வந்து இது கொண்டாடினாங்க, கும்பாபிஷேகம் பண்ணாங்க.
கும்பாபிஷேகம் இப்போதான் நடந்தது. ஆமா
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா மேல வந்து நெல்லு தான் இருக்கும் அந்த கலசத்துக்குள்ள. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த நெல்லை வந்து மாத்துவாங்க. இது ஏன்னா அந்த காலத்துல வந்து மழை பெஞ்சா வெள்ளம் வந்துடும்ல, வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் அந்த பயிர் எல்லாம் போயிடும். நம்ம திரும்ப விவசாயம் பண்ணோம்னா நமக்கு வந்து நெல் வேணும்ல, அதனால அங்க சேவ் பண்ணி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்போது அதை வெளில எடுத்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதனாலதான் இவ்வளவு ஹைட்ல இருந்தா எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் அது வந்து மூழ்காது, அது சேஃபா இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா ஆமா.
ஆக்சுவலாக ராஜராஜ சோழன் வந்து ஒரு சிவன் பக்தர், ஓகேவா?
ம், ம்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழ நாட்டை தான் ஆண்டாரு.
ம்.
அந்த சோழ நாட்டோட முக்கியமான இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சை மாவட்டமும் அரியலூர் மாவட்டமும். தஞ்சாவூர்ல வந்து இந்த பெரிய கோயிலுங்கிற கோயிலை கட்டிட்டு அரியலூர்ல வந்து பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோயிலையும் வந்து பாரு.
ம், ம்.
அவரோட நினைவா வந்து பார்த்தீங்கன்னா குதிரை கட்டி தெரு, பாம்பாட்டி தெரு, ஆஹ் அந்த மாதிரி வந்து நிறைய இருக்கு.
ஆமா, ஆமா.
அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் வந்து பயன்படுத்தினதுனால அந்த பேர்லாம் இன்னும் அப்படியே அங்க வச்சிருக்காங்க. அந்த சிவனுக்காக வந்து ஒரு பெரிய கோயிலை வந்து கட்டணும், அது இல்லாம நம்மளோட சாம்ராஜ்யத்தை வந்து இன்னும் எத்தனை தலைமுறை வந்தாலும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த பெரிய கோயிலை கட்டினாரு.
ம். ம், ம்.
ஏன்னா நம்ம ராஜராஜ சோழன் வந்து சுப்பிரமணியர், அதாவது நம்ம முருகனுக்கு வந்து மிகப்பெரிய பக்தர். ஸோ அதனால முருகனுக்கும் வந்து தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயிலே இது பண்ணிருக்காங்க. அந்த இருக்கு பாருங்க. அது மாதிரி வந்து நம்ம ராஜராஜ சோழன் அந்த சிவனுக்காக வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய லிங்கம் வந்து அந்த கோவிலோட நடு பிரகாரத்துல வந்து கட்டியிருக்காரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள கேமரா அலோடு கிடையாது. வெளியில வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம், உள்ளுக்குள்ள வந்து அலோடு கிடையாது.
ம்.
ராஜராஜ சோழன் வந்து பாத்தீங்கன்னா வராகி அம்மன் கேள்விப்பட்டிருப்பீங்க. வராகி அம்மன் வந்து அவரு அதாவது ஒரு போருக்கு போறதுக்கு முன்னாடி ஜெயிக்கணும், ஆஹ் சண்டை வருது, ஏதாவது ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி வராகி அம்மன் வந்து ரொம்ப ஒரு இதா கும்பிடுவாராம்.
ம். ம்.
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா வராகி அம்மனுக்கு வந்து தனி ஒரு இதே கட்டியிருக்காரு பாருங்க அப்பவே.
ம், ம். ம்.
தெரியுதா? நிறைய பேர் சொல்லுவாங்களே வராகி அம்மனை வந்து கும்பிட்டா வந்து எதிரியே இருக்க மாட்டாங்க, எதிரியே அழிக்கிற சக்தி வந்து வராகி அம்மனுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றதுனால அதை வந்து ராஜராஜ சோழனே நம்பியிருக்காரு.
ஆமா. ஆமா. ம். அப்ப நமக்கெல்லாம் என்ன?
ஆஹ் என்ன இங்க வாங்க, இங்க காட்டுறேன் பாருங்க. அந்த எழுத்துக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் மாதிரி தான் இருக்கும், ஆனா நமக்கு வந்து அது புரியாது. இப்ப நம்ம படிக்கிற தமிழ், நம்ம பேசுற தமிழ்லாம் வந்து வளர்ந்து வந்த நவீன கால தமிழ் தான் சொல்லலாம். இதெல்லாம் அந்த காலத்து தமிழ். பாருங்க, இந்த மாதிரி என் கோவிலை சுத்தி இருக்கிற எல்லா வால்லையும் இருக்கும். ஆனா நம்மளால வந்து அதை படிக்கவோ இல்லை புரிஞ்சுக்கவோ வந்து ரொம்ப கஷ்டம்.
சிவனால
ஆமா, அது மாதிரி பாத்தீங்கன்னா அதை தாண்டி கோவிலை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரகாரங்கள் இருக்கும். அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சிவன் தான். உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும் எல்லாமே பாத்தீங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய சிவன் பக்தருங்கிறத பாருங்க. கோவிலை சுத்தி எவ்வளவு சிவன் வச்சிருக்காரு. அது மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஓவியங்கள்லாம் நீங்க பார்க்கலாம். ஆஹ் இந்த கோவிலை தாண்டி இந்த பக்கம் வந்தீங்கன்னா, அதாவது கோவில் இப்படி இருக்கும், கோவிலுக்கு வந்து சைட்ல அதான் அங்க தெரியுது பாத்தீங்களா, சுத்தி வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்துவே இருக்கும். அந்த பாத்துவேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய உள்ளுக்குள்ள வந்து ஓவியம் இருக்கும், டிராயிங்ஸ். அது எல்லாமே ரொம்ப பழசா இருக்கும். காரணம் என்னன்னா இதெல்லாம் அந்த காலத்துல வரைஞ்சது.
அது
உம் அதை வந்து இவங்க திரும்ப வந்து வரையாம அதை அப்படியே ஒரிஜினலாவே வச்சிருக்காங்க.
சரி.
ஆனா வந்து இதுல என்ன ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்னா, ஒரு ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடி இந்த தட் தடுப்பெல்லாம் கிடையாது.
நம்ம ஆளுங்க நிறைய
அப்ப நம்ம மக்கள் உள்ளர போய் என்னென்ன பண்ணியிருக்காங்க பாருங்க.
அவங்க பேனாவை எடுத்து அவங்க பேர் எழுதுறது, அதுல போய் செதுக்கிருக்காங்க கல்லை வச்சு.
ஆஹ் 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 அது அதனாலதான் வந்து இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா இதுக்குள்ளார போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தட்டியை வந்து போட்டிருக்காங்க.
ஒரு தடவையாச்சும் வந்து பாருங்க.
ஆமா.
ஏன்னா ஃபாரினர்ஸே நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க முன்னாடி எல்லாம். இப்ப குறைஞ்சிருச்சு. இப்ப ஏன் குறைஞ்சிருச்சுன்னா இன்டர்நெட்ல வந்து அவ்வளவா வர்றதில்ல.
ஆமா. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இங்க வராததுக்கு காரணம் யாருமே இதை எக்ஸ்ப்ளோர் பண்றது இல்ல. ஓகேவா? எக்ஸ்ப்ளோர் பண்ணாதனாலதான் இது வெளியில தெரியாம இருக்கு. ஸோ அதனாலதான் நம்ம எங்கெங்கேயோ போய் விளாக் எடுக்கிறோம்னு நினைக்கிறோம். பட் ஆனா நம்ம கோயிலை நம்ம எடுக்காம இருந்தா எப்படி?
வந்து இப்ப நினைச்சாலும் இது மாதிரி கட்ட முடியாது.
ம்.
இருக்கும்போது இருக்கிறத நம்ம வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும், வைப்பை ஃபீல் பண்ணணும்.
அடுத்து நம்ம தலைமுறைக்கு வந்து இந்த இதை பத்தி நம்ம சொல்லணும். நிறைய மித்து இருக்கு. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, நந்தி வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி தெரிகிற நந்தி வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும்.
வளரும்னு சொல்லுவாங்க.
தலையில வந்து ஒரு ஆணி அடிச்சு வச்சிருக்காங்க, அதை அடிச்சதுனாலதான் வந்து அது வளராம இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு மேல வந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட் வரைக்கும் தான் போகலாம், அதுக்கு மேல வந்து போக முடியாது. அது உண்மையிலே போகலாமா இல்ல போக முடியாதாங்கிறது தெரியாது.
ஆக்சுவலா நம்ம பர்மிஷன் தான் போகலாம். ஆனா பர்மிஷன் தரமாட்டாங்க.
ஆமா.
அது இதுல வாங்குனீங்கன்னா ட்ரை பண்ணீங்கன்னா போகலாம்.
ம்.
ஒரு மரம் தெரியுது பாருங்க.
ஆமா.
அந்த மரத்துல வந்து பல்லி பாருங்க, பல்லி தெரிஞ்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா சொல்றதுதான்.
ஆமா. புதுசா வர்றவங்க அதை நம்பி போய் பார்த்துட்டு இருக்காங்க. பட் அப்படிலாம் ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அந்த மித்தை யாரும் நம்பாதீங்க. இதை விட ஒரு பெரிய மித்து நான் சொல்றேன். என்னன்னா வந்து பெரிய பெரிய தலைவர்கள் யாருமே இங்க வரமாட்டாங்க.
வந்தா அவங்களுக்கு வந்து
ஆஹ் அது இன்னை வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் வந்து. நீங்க இப்ப கூட நீங்க நோட்டீஸ் பண்ணலாம். இதை நான் வந்து நான் ஃபன்னா சொல்லலை. நீங்க இப்ப நம்ம விஜய் எடுத்துக்கோங்க, அதுக்கு முன்னாடி உள்ள அரசியல் தலைவர் கலைஞர், ஜெயலலிதா யாருமே இங்க வந்தது கிடையாது. எம்ஜிஆர் வரைக்குமே இங்க யாரும் வந்தது கிடையாது.
ஆமா.
வர்றதுக்கு வந்து ரொம்ப பயப்படுவாங்க. அப்படி வந்தா கூட ஆஹ் வெளியில இருப்பாங்க ஒழிய கோவிலுக்குள்ள வரமாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த கோவிலோட ஒரு பவர் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பவர்னா, ஆட்சி செய்யற அந்த ப பொறுப்புல இருக்கிறவங்க யாராவது உள்ளார வந்தாங்க அப்படின்னா அது அவங்க உயிருக்கோ இல்லை அவங்க பதவிக்கோ வந்து ஒரு ஆபத்து வந்துடுது.
ம். ம், ம்.
அந்த மாதிரிதான் வந்து இந்த கோவிலை வந்து இப்போ ராஜராஜ சோழன் வந்து அந்த காலத்துல வந்து வடிவமைச்சிருக்காரு.
ம்.
ஆஹ் தன்னை விட சாலியோ இல்லை ஆஹ் உயர்ந்தவங்களோ வந்து இந்த இந்த இடத்துக்குள்ள வந்தா அந்த மாதிரி ஒரு வைப்ரேஷன் சொல்லி நம்புறாங்க.
உயர்ந்தவங்க. ஆமா.
ஆமா, இன்னி வரைக்கும் நம்பிட்டு தானே இருக்காங்க. இப்போ நீ ம் வந்திருக்க மாட்டாங்க.
உண்மைதான். நீங்க செக் பண்ணா கூட தெரியும், யாரும் பெரிய ஆளுங்கெல்லாம் இங்க வந்திருக்க மாட்டாங்க.
ஆமா, இப்ப கூட நீங்க ஸ்டாலின் ஆட்சியில இருக்காரு, கண்டிப்பா அவர் வரவே மாட்டாரு.
பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் யாரும் வந்து தஞ்சாவூர் அடிக்கடி வருவாங்க. ஆனா யாரும் கோயிலுக்கு வந்திருக்க மாட்டாங்க.
ஆமா. ஆமா. பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் க்ளோஸ். ஸோ அந்த டைம்ல யாரும் வந்தீங்கன்னா கோயில்ல வந்து சாமி பார்க்க முடியாது.
சுத்தி வேணா பார்த்துட்டு போலாம்.
ஆமா. இந்த பாருங்க, இதுதான் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலோட நந்தி.
சும்மா வருவாங்க லோக்கல்.
எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. நான் கிட்ட போய் வேணா காட்டுறேன். மேபி கேமரால உங்களுக்கு சின்னதா தெரியலாம், ஆனா நேர்ல வந்து பாருங்க. கண்டிப்பா லைஃப்ல ஒரு டைமாவது வந்து பெரிய கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. இதுதான் வந்து அந்த கொடி கம்பம், தெரியுதா? அந்த கொடி கம்பம். அது மாதிரி வந்து தண்ணி குடிக்கணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கு, ரைட் சைடில் இருக்கு.
என்ட்ரானோன்னா ரைட் சைடு.
அங்க வந்து பிரசாதம் எல்லாமே அங்க விற்கிறாங்க.
கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க வந்து புது பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா கூட நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நீங்கள் நடந்து வந்துடலாம். வந்துட்டு நீங்கள் வந்து கோயிலுக்குள்ளே வரதுக்கு டிக்கெட்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். செப்பல் டோக்கன் போடணுன்னா மட்டும் அதுக்கு சார்ஜஸ் உண்டு, பத்து ரூபான்னு நினைக்கிறேன்.
ஆமா, என்ட்ரன்ஸ்ல ரைட்ல போனீங்கன்னா பத்து ரூபா.
ஆமாம் ஆமாம் வெளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பைக் பார்க்கிங் இருக்குது.
செப்பல் பேக் வைக்கிறதா.
வெளியில் நீங்கள் பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங்லாம் வெளியிலே போட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த இந்த கோயிலை பற்றி எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லிட்டோம். இதை தாண்டி நீங்கள் தஞ்சாவூரில் வேறு ஏதாவது ஒரு இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி இன்னும் நிறையா சிலை இருக்கு. அதெல்லாம் வந்து வெள்ளைக்காரங்க இங்க இருந்தப்ப கொண்டு போன சிலையா இருக்கும், சில இது கடத்தினதா இருக்கும். அதெல்லாம் ஃபாரின்ல வந்து இருந்து மீட் எடுத்திருக்காங்க ஓரளவுக்கு கண்டுபிடிச்சி.
ம்
இன்னும் நிறையா சிலை இருக்கு, அது எங்க இருக்கு என்னன்னே தெரில. கிடைச்சா எடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப வேல்யூ அதிகமானது பழைய சிலைங்கிறதுனால.
ஆமாம், அதோட லிஸ்ட்டை தான் இப்போ நாங்கள் வந்து அங்கே ஒரு போட்டிருந்துச்சு.
போர்டில் போட்டிருந்தாங்க.
திடீர்னு நாங்கள் வந்துகிட்டு இருந்தால் அதை பார்த்தோன்னா தான் நான் போய் அதை எடுத்து காமிச்சேன்.
ம்.
பாருங்கள் எவ்வளோ சிலையை வந்து இது பண்ணிட்டு போயிருக்காங்க. ஒன்று
இன்னொன்று, நாங்கள் இப்போ வந்து சைடு வழியா வந்துட்டு இருக்கோம். கோயில்ல இருந்து சைடு வழியா வந்தா வந்துடுவோம்.
ம் ஸோ அடுத்து இதே மாதிரி இன்னொரு நல்ல விளாக்ல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஆமாம்.